Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ரோமன் ரெயின்ஸ் நம்பர் டூவாக டபிள்யூ மாற்றிட்டாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம செத் ரோலின்ஸ் எதனால் ரெசல்மேனியாவுடைய ப்ரொமோவில் இல்லை, அண்ட் ரெசல்மேனியாவுடைய ப்ரொமோவில் Brock Lesnar பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு செவந்த மாதிரி காட்டியிருப்பாங்க, அதுக்கான காரணம் என்ன, அண்ட் பெண்டாவை பற்றி ஒரு அப்டேட் அண்ட் மோர் ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் முதல் முதல்ல சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ட்ரிபிள் ஹெச் வந்து wrestlemania ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ப்ரொமோவை ரிலீஸ் பண்ணாருங்க. ப்ரொமோவை பற்றி நம்ம சொல்லணும்னா ஆகோ ஹோகோன்லாம் இல்லை, பட் ஆனால் பெரிய பெரிய திங்கர்ஸ் இருந்துச்சு, பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் இருந்தாங்க. வெறும் ஐம்பத்தெட்டு செகண்டில் போட்ட அந்த வீடியோவில் எல்லா பெரிய ரெஸ்லர்ஸும் இருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போது அந்த wrestlemania ப்ரோமோ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா நிறைய விதமான சர்ச்சையான செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை எதுக்காக நம்பர் ஒன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆஃபே Brock லெஸ்னரை காட்டாமல் ரோமனை காட்டாமல் இவரை காட்டுறாங்க அப்படிங்கிற பேர் இருந்தாலும் செத் ரோலின்ஸ் எதனால் இல்லை அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடச்சிருக்குது. செத் ரோலின்ஸ்க்கு இன்ஜுரி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன். பட் இருந்தாலும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஜான்வரி மந்த் நடக்க போகிற ஷோவில், டிசம்பர் ஒன்றைய இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகிற ஷோலலாம் செத் ரோலின்ஸை அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. இன்ஜுரி ஆனதுக்கு அப்புறமா அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. ஸோ செத் ரோலின்ஸோட இன்ஜுரி அப்படிங்கிறது அதுக்குள்ளே க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். செத் ரோலின்ஸ்க்கு மேபி இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் மேட்ச் இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு மெடிக்கலி பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸோடைய கண்டிஷன் எப்படிங்கிறது தெரில. இந்த சீட்டில் இப்போ நாலு பேர் கட்டினாங்கல்ல, இதில் அஞ்சாவதாக ஒரு சீட்டில் செத் ரோலின்ஸை பிளான் பண்ணி வச்சுருந்தாங்களாம். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா செத் ரோலின்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபேஸ் கட்டாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ தேர்ந்தெடுத்து வச்சுருந்தாங்க. ஏன்னா அவர் ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன், அதுக்கு அடுத்தபடி அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன், ரெண்டு சாம்பியனை காட்டிட்டு தான் மற்ற ரெஸ்லர்ஸை காட்டலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் செத் ரோலின்ஸோட இன்ஜுரி மேபி க்யூர் ஆகாட்டா இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் அவரால் சண்டை போட முடியாது. இப்போ டபிள்யூனால ஒரு முடிவு சொல்ல முடியலங்க. ஏன்னா செத் ரோலின்ஸ் வந்து சர்ஜரி பண்ண மாட்டேங்காரு. ஸோ சர்ஜரி பண்ணாமல் க்யூர் ஆகணும்னா அது மூணு மாதத்துல சரியாகுமா, நாலு மாதத்துல சரியாகுமா அப்படின்னு டபிள்யூக்கே தெரியலை. ஸோ அதனால தான் ஒரு அட்வை அட்வர்டைஸ் பண்ணதை அப்படியே ஸ்டில் அட்வர்டைஸ்மெண்ட்லேயே வச்சுருக்கிறாங்க. ஒருவேளை செத் ரோலின்ஸோட இன்ஜுரி க்யூர் ஆகாட்டா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி, அதுவும் டீசரில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி, போஸ்டர்னால் கூட பரவாயில்ல, டீசரில் அட்வர்டைஸ் பண்ணி செத் ரோலின்ஸ் வராட்டா ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும். ஸோ எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் செத் ரோலின்ஸ் இல்லாமல் இந்த போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேபி ஒருவேளை செத் ரோலின்ஸுக்கு இன்ஜுரி எதுவுமே ஆகாமல் இருந்திருந்தால் இந்த ட்ரிபிள் ஹெச் பக்கம் பார்லிமெண்ட் இருக்கார்ல, அந்த நடு மத்தியில் கண்டிப்பாக செத் ரோலின்ஸ் இருந்திருப்பார். நம்ம பெண்டா இருக்கார்ல, டபிள்யூக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் கூட ஆகலை, நான் ரசிகர்கள் மத்தியில் ஆஹா ஹோஹோன்னு வரவேற்பு. பெண்டாவா உண்மையிலேயே நல்லா சண்டை போடுறாருப்பா, அந்த காலத்து ரே மிஸ்டீரியோ மாதிரி இருக்கார், அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான ஃபேன்ஸும் அமெரிக்கா, இந்தியா, இத்தாலி எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. ரே மிஸ்டீரியோடைய பிக் திங்கை தான் இப்போ பெண்டாவே பார்க்குறாங்க. அவரோட கேரக்டர் நல்லா இருக்குது, பெண்டா வாக் நல்லா இருக்குது. ஸோ பெண்டாக்கு கூடிய சீக்கிரம் ஒரு சாம்பியன் மெட்டீரியலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வார்ன் பண்ணுறாங்க.
ஆக்சுவலி பெண்டா டபிள்யூக்கு வந்து ஒரு சில மாதங்களே அவருக்கு ஒரு டைட்டில்லாம் கொடுக்க போகிறாங்க. ஈவன் இவரை வந்து டேக் டீமராக தான் டபிள்யூ யூஸ் பண்ணலாம்னு நினச்சாங்க. ஏன்னா ரே ஃபீனிக்ஸும் பெண்டாவும் அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் வந்து ஒரு டேக் டீமராக தான் இருந்திருக்கிறாங்க. பெண்டா இது வரைக்கும் சிங்கிள் கெரியர்லாம் அந்த அளவுக்குலாம் பெருசாக ஓடினது கிடையாது. ஆனால் டபிள்யூ அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருச்சுங்க. இவரே சமீபத்தில் என்னை வந்து டேக் டீமராக மாற்றிக்க அப்படின்னு சொல்லும்போது கூட டபிள்யூ வந்து மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு காரணம் பெண்டாவுடைய வறட்சி அப்படிங்கிறது அசூல வறட்சியாக இருக்குது. மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிருக்குது. நமக்கு கிடைச்சிருக்க செய்தியின்படி பெண்டாக்கு கூடிய சீக்கிரம் ஒரு டைட்டில் கொடுக்க போகிறாங்க. பெண்டா ரா பிராண்டில் டபிள்யூக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் ஆயிடுச்சு. இந்த பத்து மாத காலத்தில் அவர் ஜனவரி மாதம் தான் டபிள்யூக்கு டெபியூட் ஆனார். ஸோ அப்படி பார்த்தா பத்து மாதம் ஆச்சு. இந்த பத்து மாத காலத்தில் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கு ஆகியவே ஆறு தடவை மோதி இருக்கிறாராம். டாமினிக் சாம்பியன் ஆனதுக்கப்புறமே மூணு தடவை மோதிருப்பார்னு நினைக்கிறேன். இப்போது ஏழாவது முறையாக பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் மோத போகிறாரு. பெண்டா வந்து இந்த முறை வெற்றி பெறுவாரா அப்படின்னு தெரில. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா வரும் நாட்களில் இவரை சாம்பியன் ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. சொல்ல முடியாது, சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்லேயே இவரை சாம்பியன் ஆகலாம். என்னப்பா ஜான்சனா வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆவார்னு சொன்னேன், அந்த கதையெல்லாம் அப்போ நான் பூலாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஜான்சனா வந்து டாமினிக் மிஸ்டீரியோ கூட மோதி தான் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும்னு இல்லையே. பெண்டா கூட மோதலாம், ரூசை கூட மோதலாம், அதெல்லாம் ஒரு ட்ரீம் மேட்ச் தானே. ரூசை கூடலாம் பழைய ஃபியூட் நிறைய இருக்குது. ஸோ அதனால் யார் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருந்தாலும் ஜான்சனா கூட மோதலாம், சரிங்களா? ஸோ அதனால் பெண்டா வெற்றி பெற்றாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ டாமினிக் வந்து டபுள் சாம்பியனாக இருக்கார். இப்போ தோப்பாரான்னு தெரில. ஆனால் கூடிய சீக்கிரம் பெண்டா பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. நமக்கு கிடைச்சிருக்க செய்தியின்படியும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா மெஸ் நெக்ஸ்ட் மிட்கார்டுடைய பிக் திங்கா, அதாவது இன்டர் கான்டினென்டல் சாம்பியனுடைய அடுத்த கட்ட நாயகனாக நம்ம பெண்டாவை தான் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் தான் நம்ம ரூ சேவ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க, க்யூவில் நிறைய பேர் இருக்கிறாங்க. டாமினிக்குடைய டைட்டில் ரேஜின் அப்படிங்கிறது ரெசல்மேனியாவில் ஆரம்பித்து ஸ்டில் இந்த வருஷம் முடிய போது இன்னும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. டாமினிக் மிஸ்டீரியோ சாம்பியன் ஆகும்போது தான் ஜேக்கப் ஃபாட்டு சாம்பியன் ஆனார். ஆனால் அதுக்குள்ளே நாலு யுனைடெட் சாம்பியன்ஷிப் மாறிட்டு, ஆனால் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக அவர் சிங்கிளாகவே வச்சிருக்காரு. அதான் இந்த ஒரு குழப்பம். பட் இருந்தாலும் டாமினிக்கோடைய டைட்டில் ரேஞ்ச் நல்லா தான் இருக்குது. ஸோ அந்த டைட்டில் ரேஞ்சின் முடியும் போது அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பெண்டா வந்து சாம்பியன் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். டாமினிக் மிஸ்டீரியோ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நாட்களை கடந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருக்கிறாரு. டாமினிக் மிஸ்டீரியோ கூட சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண யாருமே தற்போதைக்கு சாம்பியனாக இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் மட்டும்தான் ரெசல்மேனியாவிலிருந்து இன்னும் ஸ்டில் சாம்பியனாக இருக்கிறாரு. அடுத்த செய்தி நம்ம பீஸ்ட் அண்ட் கார்னர் ப்ராக் லெஸ்னரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ராக் லெஸ்னர் அந்த டீசர் விஷயம் இருக்குல்ல, அது இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குது. ப்ராக் லெஸ்னர் உண்மையிலேயே வந்து அந்த டீசரில் நடிக்க தான் செஞ்சாரா, அது வந்து ஏஐவா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டா, இல்லாட்டா அது வந்து ப்ராக் லெஸ்னர் தானே அப்படின்னு நிறைய பேர் இப்போ கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி ப்ராக் லெஸ்னருடைய நம்ம பழைய முகத்தை பார்த்துருக்குறோம். டபிள்யூ வந்து டிவியில் இப்போ சமீபத்தில் ப்ராக் லெஸ்னர் ரிட்டர்ன் ஆகல, அப்போ கூட ஃபேஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்தது. பழைய ப்ராக்கரோட இப்போ கொஞ்சம் ஃபேஸ் சேஞ்சிங் இருந்தது. பட் ஆனால் அந்த டீசரில் பார்க்கும்போது ட்ரிபிள் ஹைச் வந்து நிறையவே ப்ராக் லெஸ்னருடைய ஃபேஸ் சேஞ்சிங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ ஒரு கோடி ரோட்ஸாக காட்டினாங்க, ரோமன் ரெயின்ஸாக காட்டினாங்க, சிஎம் பங்கை காட்டினாங்க. அவங்களுடைய ஃபேஸ் கட்டை பாருங்கள், நார்மலாக இருந்ததான்னு கேட்டிங்கன்னா இல்லை, கண்டிப்பாக இல்லை. கோடி ரோட்ஸ் நார்மலாக இருந்த மாதிரி இருக்காரா? கண்டிப்பாக இல்லை. ஏதோ கண்ணெல்லாம் ரொம்ப டார்க்காக இருக்குது. சிஎம் பாங்குக்கும் அப்படி தான், ஏதோ ரொம்ப விழிச்சி கிடந்த மாதிரி இருக்குது, ரொம்ப நாள் தூங்காமல் இருப்போம்ல அந்த மாதிரி இருக்குது. அண்ட் ரோமன் ரெயின்ஸோடைய அந்த லுக்கு மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருந்தது. பட் இருந்தாலும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தூங்காமல் இருந்த அந்த கலக்கம் இருக்குது. ஸோ அதே மாதிரி ப்ராக் லெஸ்னரை பார்க்கும்போது இவங்களை விட டிஃப்ரென்ஸ் ரொம்ப இருந்ததுங்க. ஏதோ கண்ணெல்லாம் வீங்கி போய் நம்ம தூக்கத்தில் எழுந்து நிற்போம்ல அந்த மாதிரி இருந்தார். இதை பார்த்து பல ஃபேன்ஸ் வந்து என்னப்பா ப்ராக் லெஸ்னர் வந்து அந்த ஷூட் எடுக்கும்போது தூங்கிட்டாரா, ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு வந்து இந்த ஷூட்டில் பங்கேற்றுருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி டபிள்யூ வந்து இதுக்கான ஒரு விளக்கத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ப்ராக் லெஸ்னருடைய அந்த புகைப்படம் அப்படிங்கிறது ஃபோட்டோ ஷூட்டோட கூடிய சீக்கிரம் வரும். ஸோ எப்படிலாம் நாங்கள் டீசர் எடுத்தோம் அப்படின்னு வரும்போது ஸோ ப்ராக் லெஸ்னர் அந்த ஷூட்டில் பங்கேற்றது உண்மைதானா. டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஃபோர் கே தொழில்நுட்பம் அப்படிங்கிறது அவங்க கிட்ட உண்டு. ஃபோர் கே இந்த ரெஸ்லர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, introduce fast A J Styles John Cena, அந்த லுக்கை பார்த்துருக்கீங்களா? ஃபோர் கேல சூப்பராக இருக்கும். இந்த ராஸ் மேட்டர் நடக்கும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அப்போ அது ஃபோர் ஃபோர் கே, அந்த ஃபோர் கேல ரெஸ்லர்ஸோடைய ஃபேஸே வித்தியாசமாக தான் இருக்கும். அந்த ரியாலிட்டிக்காக இருக்குங்க, நிஜத்தில் பார்த்த மாதிரி இருக்கும். நார்மலான கேமரா அப்படி இருக்காது, நல்லா பிரைட்டாக காட்டும். அந்த மாதிரியான ஒரு லுக்கில் தான் அந்த டீசரே எடுத்துருக்கிறாங்க. ஃபோர் கே இதில் எடுத்துருக்கிறாங்களாம். ஸோ அதனால் ப்ராக் லெஸ்னரோட நிஜ தோற்றம் தெரிஞ்சிருக்குது. ஸோ இது ப்ராக் லெஸ்னரோட நிஜ தோற்றம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு என்ன டவுட்டு தெரியுமா, இது நிஜமாகவே ஃபோர் கேல எடுத்தாலும் ஆரம்பத்தில் இந்த டீசருக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளிப்ஸாக நாலு பேர் பார்த்தீங்கன்னா சரக்கு அடிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. நம்ம ப்ராக் லெஸ்னர் ஒரு ஆல்காலிக், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ப்ராக் லெஸ்னர் அதிகமாக சரக்கு அடிக்கிறவர். சரி மீட்டிங் கூட்டு வந்துட்டானுங்க, ரெண்டு பெக் அடிப்பேன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாரான்னு தெரில, நம்ம நேரெல்லாம் பார்க்கல. பட் அந்த டீசர்லாம் அவங்க காட்டினானுங்க, ஞாபகம் இருக்குதா? நாலு சரக்கு பாட்டில் இருக்க மாதிரி அதில் ஐஸை போட்டு ஏதோ ஒன்று ஊற்றுனானுங்க, ஏதோ ஒரு ராதா சம்திங், அது ஏதோ ஒரு கழுத முத்துற மாதிரி இருந்தது. ஸோ அதை குடிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க, ஏதோ ஒரு சரக்கு ஊற்றுற மாதிரி. மேபி ஷூட்டிங் டைம் அதிகமாக, அதாவது ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்ஸ் மோர் அதிகமாகி எல்லோரும் மட்டை ஆகிட்டாங்கன்னு தெரில. நாலு பேரோட கண்ணுலேயும் ஆக்சுவலி அந்த சரக்கு அடிச்சு அந்த கண்ணு காட்டி கொடுத்துரும், அந்த கருத்து போய் வித்தியாசமாக அந்த மாதிரி ப்ராக் லெஸ்னரோட இது இருந்தது. பட் அது உண்மையான்னு தெரில. இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் ஃபோர் கேல எடுத்தோம், அது அதனால் இப்படி இருக்குன்னு. எனக்கு என்ன சொல்லுதுன்னே தெரில, யாரை நம்புறதுனே தெரில தாசன்னா. பொதுவாகவே டபிள்யூ வந்து ஒரு வீடியோ கேம் ரிலீஸ் பண்ணாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய டூ கே டுவெண்ட்டி ஃபைவோடைய அந்த கேமோடைய அந்த ப்ரொமோவும் சரி, எல்லாத்துலேயுமே ரோமன் தான் டாப் ஒன்னாக இருப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய டூ கேலலாம் பார்த்தீங்கன்னா ரோமன் மட்டுமே இருந்தார், அவரோட குடும்பம்லாம் ஆணி வேற இருந்தாங்க. அப்படி எதுக்கு எடுத்தாலும் ரோமன், எதிலும் ரோமன், எங்கும் ரோமன், முதன்மையான ஆள் ரோமன் ரெயின்ஸாக தான் இருப்பார். அது wrestlemania ப்ரொமோவோ எதுனாலும் சரி ரோமன் தான் நம்பர் ஒன்னாக இருப்பார். Because Roman Reigns for the biggest salesing man in the wrestling industry. அதை தான் ஜான்சனாவும் சொல்லுவார், எல்லாருமே சொல்லுவாங்க, ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு கோட்டு, அவர் வருமானம் தரக்கூடியவர்னு. ஆனால் டபிள்யூ வந்து இந்த டூ கே டுவெண்ட்டி ஃபைவோடைய அந்த கவர் பேஜ் இருக்குல்ல, அதில் வந்து இப்போது கோடி ரோட்ஸை மாற்றிட்டாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுடைய ரசல்மனியாக்கான இன்ட்ரோவை பார்க்கும்போது என்னடா அது அப்படின்னு தோணுது. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் பின்னாடி போயிட்டார். முதல்ல உட்காந்துருக்குது யார்? நம்ம கோடி ரோட்ஸ் தான். அதே மாதிரி அந்த டூ கேல காட்டின முதல் முகமும் கோடி ரோட்ஸ் தான். ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை இப்போ முதன்மையான ஆளாக காட்டுறாங்க. ஒரு காலத்துலலாம் ரோமன் ரோமன் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ ரோமன் இடத்துல கோடி ரோட்ஸ் வந்துட்டார். ஸோ காலங்கள் மாறும்போது எல்லாம் மாறதான் செய்யும். சரி, இதை பார்த்தா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான ரஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.